Hi, welcome to Rajesh Cinemas. நான் உங்க ராஜேஷ். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லேட்டா வந்தால் லேட்டஸ்டா வருவோம் அப்படிங்கிற மாதிரி குட் பேட் அக்லி நம்ம ஏகேயோட படம் மிரட்டி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு மூணாவது நாளை நோக்கி. ஸோ இந்த படத்தை வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கலவையான விமர்சனங்கள் வருது அப்படிங்கிறாங்க. அதை வந்து என்னால ஏத்துக்க முடியாது. என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து நிறைய பேர் என்ன கதை இல்லை, இது என்ன வந்து படம் வந்து கிளிம்ஸ் மாதிரி இருக்கு, வந்து இது வந்து படம் வந்து ரீல்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. பட் இது வந்து அவங்கவுங்க அவங்களோட கருத்தை பொறுத்து. பட் நம்ம மெஜாரிட்டி கருத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் தெளிவா சொல்லிட்டாப்புல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவரோட பேட்டியை நீங்க பாத்திருந்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஆசிய ஃபேன் பாயா, இது வந்து என்னன்னா அஜித் ரசிகர்களுக்கான ஒரு படம். அதே மாதிரி அனைத்து தரப்பினரையும் கவரக்கூடிய ஒரு படமா, முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அம்சம் கூடிய ஒரு படமா இருக்கும்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்படிங்கிறப்ப நம்ம இதுல வந்து கதையை எதிர்பார்த்தோ இல்ல கருத்துக்களை எதிர்பார்த்தோ போறது நம்ம மேல தப்பு அப்படிங்கிறது என்னோட ஒரு கருத்து. சோ அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ரிவ்யூஸ் அதே மாதிரி ரீல்ஸ் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து கரெக்டா போடுறாங்க. ஒரு சிலர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல கொஞ்சம் கதை இருந்திருக்கலாம், லாஜிக் இருந்திருக்கலாம் ஆஹ் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாசத்துக்கு வந்த படங்கள், நீங்க வந்து பிரம்மாண்ட படங்கள், வசூல் சாதனை படைத்த படங்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதுல என்ன கதைக்களம் இருக்கா, அதுல கருத்து இருக்கா? உண்மையிலே கிடையாது. அது அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு சொல்லலாங்க. சோ அப்படிங்கிறப்ப இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இது முழுக்க முழுக்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேன் பாய் சம்பவம் பிளஸ் அனைத்து தரப்பினரும் கவரக்கூடிய ஒரு படம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தியேட்டருக்கு வெளியில வந்து அவங்கவுங்க கொடுக்குற ரிவ்யூ வந்து என்ன ரசிகர்களும் கொடுக்குறாங்க. At the same time family ஆடியன்ஸும் இந்த படத்தை பத்தின ஒரு கருத்துக்களை வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சோ இது எல்லாத்தையும் கவர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் மெஜாரிட்டியான ஒரு கருத்து. சரி, இப்ப இந்த படத்தை பத்தி நம்ம பார்ப்போம். சோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் முழுக்க முழுக்க வந்து இது வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் சும்மா ஒவ்வொரு சீனுமே வந்து இந்த எல்லாருமே சொல்றது வார்த்தை என்னன்னா, எங்களால உட்காரவே முடியலங்க, அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸுங்க அப்படிங்கிறாங்க. சோ தலையோட இன்ட்ரடக்ஷன், ஐ மீன் ஏகேயோட இன்ட்ரடக்ஷனா இருக்கட்டும், அதே மாதிரி அவர் வந்து ஆஹ் நம்ம வேதாள பாட்டுக்கு வந்து ஆடுறதா இருக்கட்டும், ஆடுமா டோலுமா பாட்டுக்கு ஆடுறதா இருக்கட்டும், வாலியோட ரியாக்ஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், பில்லாவோட கெட்டப்ல வர்றதா இருக்கட்டும், ஓப்பனிங் சீன்ல அந்த கண்ணு மட்டும் காமிக்கிறதா இருக்கட்டும், சோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க, அடுக்கடுக்கா சொல்லிட்டு போலாம். கிளைமேக்ஸ்ல ரெட் டிராகனா வர்றதா இருக்கட்டும், தொட்டு தொட்டு பேச சுல்தானா கரெக்டான ஒரு பெர்ஃபெக்டான ஒரு சீனு கரெக்டா வச்சிருக்காப்புல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம சகலகலா வல்லவன் படத்துல இருந்து அந்த சண்டை காட்சி செம்மையா இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல வைப் அப்படியே தாங்க முடியல. அதே மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் ஒவ்வொரு சீனையுமே வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி இருக்காப்புல. அவ்வளவு ஒரு பெர்ஃபெக்ட் மேட்ச், எல்லா சீனுமே அவ்வளவு கச்சிதமா பொருந்துன்னே சொல்லலாம். அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல ரெட் டிராகனா வந்து கண்ணை தூக்கிட்டு அப்படியே நிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல். அதே இதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும், படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பெரும்பாலும் எனக்கு வந்து வந்துருவாங்க, வராதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் மேக்கிங் வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் வந்து அஜித்தெல்லாம் நம்ம இந்த மாதிரிலாம் பாக்குறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். அவ்வளவு ஃபன்னா வந்து எப்படி எடுத்திருக்காங்க ஒவ்வொரு காட்சியும் அப்படிங்கிறத வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு அது. அதையும் நீங்க பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க இனிமே படம் பாக்குறவங்க. சோ மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நோ லாஜிக் ஒன்லி மேஜிக் அப்படிங்கிறது தான் இந்த படம். சோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் செம ஃபன்னா செம என்ஜாயபிள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணிடாதீங்க. சோ வந்து நம்ம வந்து மற்ற கருத்துக்கள்லாம் விட்டுருங்க. ஒரு தரமான ஒரு படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித் அஜித் வந்து நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படம். மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.